உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். தரிசிக்க வைக்கிறது. அந்த தரிசனம் எப்படின்னா முகமுகமாக இல்லை, மனுஷனோடு கூட உணர்வு பூர்வமாக பழகக்கூடிய அந்த நட்பின் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை இந்த சகோதரி என்கிட்ட கசப்பா இருந்தபோது நான் கிறிஸ்துடைய அன்புக்குள்ள நான் பூர்ணப்படும் போது இவங்களோட நான் என்ன பண்றேங்க, நல்ல அன்பின் ஐக்க வைக்கக்கூடிய ஒரு தரிசனத்துடைய அனுகூலத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். அவர்கிட்ட நான் அன்பு கூர்ந்தாதான் என்ன பண்ண முடியும், மற்றவர்களை தரிசிக்க முடியும்.
ஆமென்.
மற்றவர்களை இருளான முகத்தையும் என்னால் என்ன பண்ண முடியும், வெளிச்சமாக பார்க்க முடியும்.
தரிசிக்க முடியும். ஆமென்.
குறைவுள்ள மனிதர்களை நான் என்ன பண்ண முடியும், நிறைவுள்ள மனிதனாக பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, சொல்லி முடியாத, அங்கதான் நீங்க கவனிக்கணும், எது சொல்லி முடியாத மகிமை, சொல்லி முடியாத மகிமை.
ஹல்லேலூயா. ஆமென். சொல்லி முடியாதது மகிமை.
அல்லேலூயா. நீங்க எல்லாம் கடவுள் கிருபையில் மகிமை உடையவர்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நீங்க யாருங்க?
மகிமை உடையவர்.
சொல்லி முடியாத மகிமைக்கு சொந்தக்காரர்கள்.
ஆமென்.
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 நம்மளை பார்க்கும்போது சிலருடைய காரியங்கள் அருவருப்பாக காணப்பட்டது. ஆனா இப்ப அவங்க அத்தனை பேர் நம்மள என்ன பண்றாங்க, மகிமையாக பார்க்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
நம்முடைய நகைகள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய தோற்றங்கள், நம்முடைய எதிர்காலத்துடைய வாழ்க்கைகள் எல்லாவற்றையும் அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மகிமைக்குரியவர்களாக பார்க்கிறார்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படி ஏன் பார்க்கிறார்கள்னா, காணாத இந்த தேவன் மீது நான் அன்பு கூர்ந்தேன்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. யார் மேலங்க?
ஹல்லேலூயா.
அவர் மீது நான் அன்பு கூர்ந்தபடினால் அந்த அன்பானது என்ன என்ன பண்ணுதுங்க, மனுஷ ரூபமாக உருவெடுத்து மனுஷன் மூலமாக என்ன பண்ணுதுங்க, அவருடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய மகனாக மகளாக என்னை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். நம்புகிற மட்டும் ஒரு கரந்துட்டுங்க. அல்லேலூயா. சில நேரங்கள் நம்ம குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு வரும் இல்லையா? எல்லா குடும்பத்துல வரும் இல்லையா? ஆமா, எங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு ஆரம்பத்துல இருந்து இப்ப நான் சண்டையே போறது கிடையாது. ஏன்னா நான் வீட்டுக்கே அவ்வளவா போறது இல்லை. அல்லேலூயா. சண்டை சச்சரவு எல்லார் குடும்பத்திலும் இருக்கும். ஆனா இந்த சண்டை பாருங்க, குறிப்பிட்ட நேரத்தோட என்ன பண்ணுதுங்க, அது ஓய்ந்து போகுது. அது நம்மளை அறியாம என்ன பண்ணுதுங்க, நம்முடைய இருதயத்துடைய உணர்வு என்ன பண்ணுதுங்க, அதை சிந்திக்க வைக்கிறது. ஏன் சண்டை போட்டோம், எதற்காக பிரச்சனை பண்ணோம், ஏன் பேசணும் என்று நம்ம இருதயம் என்ன பண்ணுதுங்க, பேச ஆரம்பிக்குது. ஏன் இதை செய்கிறது என்று சொன்னால், நீங்கள் காணாத மீது அன்பு கூர்ந்தபடினால் அந்த அன்பானது என்ன பண்ணுதுங்க, நீ செய்கிறது தவறு என்று சொல்லி உன் இருதயத்துல அந்த தரிசனத்தை என்ன பண்றாருங்க, விதைக்கப்படுகிறது.
வைக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதுல பாருங்க, மகிமையில் நிறைந்தவர்களாக இருந்து சந்தோஷத்துல நம்ம என்ன பண்ணணுமா,
ஹல்லேலூயா.
களி கூ களி கூறணும்.
எதுல?
சந்தோஷம் உள்ளவர்களாய்
சந்தோஷத்துல களி கூறணுமா? சந்தோஷத்துல சந்தோஷத்துல களி கூறணும்.
களி கூறணும். களி கூறணும்.
அல்ல இல்லையா? நமக்கு சந்தோஷம் இருக்கா?
அல்லேலூயா. ஆமென்.
சந்தோஷம் இருக்கா?
ஆமென்.
அல்லையா? பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, நாங்க என்ன பண்றோம்?
சந்தோஷம். நாங்க
சந்தோ கர்த்தருக்குள்
சந்தோஷத்துல
சந்தோஷத்திலே களி
சந்தோஷமா இருக்கு.
களி கூறுவோம்.
களி கூறுவோம்.
அல்லையா? இதான் வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், கர்த்தருக்குள்ள களி கூறுங்கள்.
ஆமென். களி கூர்ந்து மகிழ்கிறேன். களி கூர்ந்து.
அல்லையா? பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துல அழகா வேதம் சொல்ல ஒண்ணு மூணு மட்டும் வாசிங்க.
ஆதலால்
ஆதலால் கவனிங்க, எனக்கு பிரியமோ
எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே,
கவனிங்க, எனக்கு வாஞ்சியமான ஆ இப்ப நீங்க எப்படி போட்டுங்க, எனக்கு பிரியமான வாஞ்சியமான சகோதரிகளே.
சகோதரரே, எனக்கு சகோதரியே, ஆ,
நாங்க ரெண்டு பேர் தான் சகோதரர்கள், நீங்க என்ன பண்ணுங்க?
சகோதரிகள்.
சகோதரிகளே சொல்லுங்க, சகோதரிகளே.
சகோதரி சகோதரிகளே, சகோதரியே, உங்களுக்கு சந்தோஷமும் உங்களுக்கு சம எங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்களே, கிரீடமும்
யாருக்கு சந்தோஷமா? உங்களுக்கு சந்தோஷமாக. எப்படிங்க?
கிரீடமும்
ஆனவர்களே,
எப்படிங்க?
கிரீடம்.
கிரீடம்,
சந்தோஷம் உள்ளவங்க மேலதான் எது வருது?
கிரீடம்,
கிரீடம்.
எது வருது?
கிரீடம்,
கிரீடம்.
சந்தோஷம் உள்ளவங்ககிட்ட தான் எது இருக்குது?
கிரீடம்.
கிரீடம் இருக்கு.
அப்ப சந்தோஷம் இல்லைன்னா எது இருக்காது?
ஏய், என்னமோ கேக்குறான், நெருங்கி
கிரீடம் இருக்காது.
அப்ப நீங்க யாரு இப்போ?
புரியல.
நீங்க யாரு?
சந்தோஷமா சந்தோஷமான சந்தோஷம்
பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, சந்தோஷமும் கிரீடமும்.
சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்கள்.
கிரீடமுமானவர்கள். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
சந்தோஷமும் கிரீடமானவர்கள்.
கிரீடமும் ஆனவர்கள்.
அல்லேலூயா. இந்த
ஆமென்.
ஹல்லேலூயா.
சந்தோஷம் என்ன பண்ணு தெரியுமா? முகத்தை அப்படியே பிரகாசமா காட்டும்
ஆமென்.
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 இல்லையா? சந்தோஷம் இல்லைன்னா முகம் இருந்தா எப்படி காட்டும்?
சுருங்கிடும்.
டெரரா காட்டும். எப்படி காட்டும்?
என் போன் எங்க இருக்கு? என் போன் எங்க இருக்கு?
டெரரா காட்டும். ஆமே.
ஆமென்.
அந்த டெரருக்கு அந்த துப்பாக்கி வச்சுட்டு எப்படி நிப்பானுங்க ஊன்ட்டு அந்த மாதிரி காட்டும். ஆனா இந்த சந்தோஷம் என்ன பண்ணு தெரியுமா? நம்ம முகத்தை பார்த்த பிறகு மத்தவங்களுக்கு சிரிப்பு வரும். நம்ம முகத்தை பார்க்கும்போது மத்தவங்களுக்கு என்ன வரும்? ஒரு மகிழ்ச்சி வரும். என்ன உங்க முகம் இப்படி பிரகாசமா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? நாங்க பேரங்களை அப்படி போட்டு மூஞ்ச கழுவி ஃப்ரெஷ்ஷா வந்தோம்னு சொல்லுவோமா?
சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருக்கு.
தேவனுடைய சமூகத்துல சந்தோஷமாக இருக்கிறனால அவருடைய முகத்துடைய சாயுடைய தரிசனம் என் முகத்துல கர்த்தர் காட்டுறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இப்ப அதுதான் தரிசனம். என்ன, என் சாயல் கிடையாது, இது என்னுடைய சாயல் அல்ல, என் தேவனுடைய சாயலை அவர்கிட்ட சந்தோஷமா இருந்தா, நான் அவரிடத்துல அன்பு கூர்ந்தா என் முகம் எப்படி இருக்குது?
பிரகாசமா.
ஆமென். அல்லேலூயா. இருக்கா? ஆனா உண்மையிலே இப்ப எல்லாருடைய முகம் பிரகாசமா தான் இருக்கு.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. லைட் கம்மியா இருந்தா உங்க முகத்துடைய லைட் என்ன பண்ணுது? பிரகாசமா இருக்கு. அல்லேலூயா. ஏன்னா இருதயம் சந்தோஷம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அன்பான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு மனுஷனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் உன் இருதயம் களி கூற வேண்டும். உன் இருதயத்தை நீ என்ன பண்ணக்கூடாது? தோர்ந்து விடக்கூடாது. உன் இருதயத்துல பாரத்தை கொண்டு வந்து வைத்து விடக்கூடாது. அந்த இருதயத்துக்குள்ள பாரம் வந்துச்சுனால எல்லா நரம்பு மண்டலம் என்ன பண்ணுங்க?
பாதிக்கப்படும்.
கேள்விக்குறியாக மாறிடும். அல்லேலூயா. அப்ப இந்த இருதயத்துக்குள்ள எதை வைக்கணும்?
ஹல்லேலூயா.
சந்தோஷத்தை.
சந்தோஷத்தை.
சந்தோஷத்தை வைக்கணும்.
ஆமென்.
எதை வைக்கணுங்க?
சந்தோஷம்.
சந்தோஷத்தை.
சந்தோஷம் வைக்கணும். ஏன்னா இங்க அப்படி வச்சாதான் உங்க தலையில கிரீடம் தெரியும்.
ஆமென்.
அல்ல இல்லையா?
அல்லேலூயா.
இல்லையா?
ஆமென்.
நிறைய பேர் போட்டிக்கெல்லாம் போறாங்க இல்லையா? போட்டிக்கு போய் யாருக்கு கிரீடம் வைக்கிறாங்க?
ஜெயிச்சவங்களுக்கு.
ஜெயிச்சவங்களுக்கு.
அழகு போட்டியில.
அழ-
ஆஹ் ஆஹ் அல்ல இல்லையா? அழகா இருக்கிறவங்களுக்கு தான் கிரீடம் வைக்கிறாங்க. அப்ப நம்ம யாரு?
கர்த்தருடைய
கர்த்தருடைய
அழகுள்ளவர்கள் தானே, அவருடைய சாயல் உள்ளவங்க தானே.
ஆமென். ஆமென்.
நம்ம வெளியே போகும்போது நம்ம முகத்துடைய பளிச்சுன்னு தெரியும், தலைக்கு மேல ஏதோ ஒரு கிரீடம் இருக்குதுப்பான்னு சொல்லுவோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லையா? அப்ப அது மகிமையின் கிரீடங்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அது எப்படிப்பட்ட கிரீடங்க?
மகிமையின் கிரீடம்.
மகிமையின்
மகிமையின் கிரீடங்கள். வாசிங்க இப்போ. ஆ
கி- கிரீடமும் ஆனவர்களே,
கிரீடமும் மாணவர் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க யாரு இப்போ?
கிரீடமானவர்
கிரீடமா
சந்தேகம் இல்ல?
இல்ல.
சந்தேகம் இருக்கா?
இல்ல.
உங்களுக்குள்ள சந்தோஷம் இருந்தா நீங்க யாரு?
கிரீடமான
கிரீடமானவர்.
சந்தோஷம் இல்லைன்னா இரும்பு பெத்தல், இரும்பு.
கிரீடம் இல்லாதவர்கள்.
கிரீடம்.
சந்தோஷம் இருந்தா கிரீடம்.
கிரீடமானவர்.
கிரீடமானவர்கள்.
கிரீடத்துல என்ன வைப்பாங்க?
முத்துக்கள்,
ஆஹ் டைமண்ட், அப்புறம் முத்துக்கள், பவளங்கள்.
முத்துக்கள், டை வயிறு வைரம்,
பவளம்,
ஆஹ்
வைடூரியம் எல்லாம் இருக்கு.
வைடூரியம், அழகா.
அந்த டிசைனே ஒரு அழகா இருக்கும். இரும்புல டிசைன் பண்ண முடியுமா?
முடியாது.
வைரம் வேற, வைடூரியம் வேற.
என்ன பண்ண முடியும்? அது என்னதான் பண்ணாலும் அது தோற்றத்தை காட்டிடும்.
அது காட்டிடும்.
ஆனா கிரீடத்துல பதிச்சா என்ன பண்ணும்?
காட்டிடும். ஜோலி
எவ்வளவுதான் அந்த அந்த கல்லு மட்டும் அப்படியே ஜொலிச்சு ஜொலிச்சு காட்டும்.
ஜொலிச்சுட்டே இருக்கும்.
ஆமென். ஆமென்.
அது போல உன் இருதயம் சந்தோஷமா இருந்துச்சுன்னா உன்னுடைய சந்தோஷத்தை அது தனித்துவமா எடுத்து காட்டும்.
ஆமென்.
ஆமே.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்மளா ஒரு கரந்தட்டுங்க. எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள நம்ம எப்படி இருக்கணுமா?
சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாய்.
சந்தோஷமா இருக்கணும்.
ஆமென்.
வீட்டுக்காரர் திட்டினாலும் ஹஹான்னு சிரிக்கணும். அம்மா திட்டினாலும் என்ன பண்ணா ஹஹான்னு சிரிக்கணும்.
சந்தோஷமா இருக்கும்.
அவங்களுக்கே தெரியும், ஐயா இந்த பிள்ளை அடிச்சு போறதுன்னு இருப்பான். இது சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு சில பிள்ளைங்களை பார்த்தீங்களா, அடிக்கும் போது அது சிரிக்குங்க, நம்ம கையை தூக்கிட்டு ஓடுவோம். அது சிரிக்கிறத பார்த்து கொம்பு கீழே போட்டுருவோம். எங்க டார்க்கெல்லாம் அப்படிதான், ஏதாவது கோபம் ஊன்னு இருக்கும். நம்ம அதுக்கிட்ட போகும்போது அது ஈன்னு சிரிச்சோன்னா நமக்கு என்ன ஆயிடும்? கோவம்லாம் போயிடும். அல்ல இல்லையா? சில பிள்ளைகளுடைய அந்த அன்பு, அப்ப அந்த இருதயம் என்ன பண்ணுது?
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, சரிம்மா.
நம்ம கோபத்தை என்ன பண்ணுது?
மாத்திருது.
ஆ சரி.
சாந்தமா மாற்றுகிறதுனா அந்த பிள்ளையுடைய இருதயம் சந்தோஷப்படுகிறது.
ஆமென்.
அப்படின்னா உன் இருதயம் என் இருதயம் சந்தோஷப்பட்டா எல்லா துக்கத்தையும் மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது.
முடியும். ஆமென்.
அப்ப என் இருதயத்துக்குள்ள எது வரணும்?
சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷம் வரணும். இந்த மாதத்துல நீங்க என்ன பண்ணணுங்க? கசப்பு ஒரு ஓரமா வச்சுட்டு எதை கொண்டு வரணும்?
சந்தோஷமா.
சந்தோஷத்தை.
சந்தோஷத்தை.
சந்தோஷத்தை உள்ள கொண்டு வரணும்.
ஆமென்.
சந்தோஷம் உள்ள வந்தாதான் கசப்பு போகும். கசப்பை நீங்க வச்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகாது?
சந்தோஷம் வராது.
சந்தோஷம் வராது.
சந்தோஷம் வராது. நைட்டு தூங்குற வரைக்கும் என்ன பண்ணும்? தொண்டை ஆ கொஞ்சம் இஞ்சி குடி, இஞ்சி சாப்பிட்டா என்ன பண்ணும்? எவ்வளவு நேரம் இருக்கும்?
எரியும்.
ஆ அடி வயிறு வரைக்கும் என்ன பண்ணும்?
எரிஞ்சிட்டே இருக்கும். எரியும்.
ஏரியா.
பழிச்சுக்கிட்டே இருக்கும். அது போல நீ கசப்பை வச்சுட்டுனா மூளையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
கசப்பா வரும்.
எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அதே சந்தோஷத்தை நீ வச்சுட்டா என்ன ஆகும்?
ஆமென்.
உள்ள இருக்கிற எரிச்சல் கூட தணிஞ்சிடும்.
ஹல்லேலூயா. தணிஞ்சிரும்.
இல்லையா? சில நேரம் சிறப்பு டானிக்கை கொடுப்பாங்க இல்லையா?
ஹல்லேலூயா. ஆமென்.
அந்த டானிக்கை குடிச்சா சில பேருக்கு மெய்மருந்து தூக்கமும் வரும். சளிக்கு என்ன பண்ணுவாங்க?
ம- மருந்து தருவாங்க. சிரப்.
சிறப்பு கொடுப்பாங்க இல்லையா? அந்த சிறப்பு குழந்தை கொடுத்தா என்ன ஆயிடும்?
ம். நல்லா தூங்கும்.
தூங்கும்.
நிம்மதியாக
தூங்கும்.
தூக்கம்.
தூங்க. அந்த சிறப்புகள் என்ன இருக்குது? குழந்தையை ஈர்க்கக்கூடிய கவனம் சிறந்த அது இது இருக்கிறதுனால என்ன பண்ணுதுங்க?
தூங்க வைக்கிறது.
அதை உருவாக்குகிறது.
ஆமென்.
அப்போ உனக்கு எனக்கும் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருந்தா மத்த எந்த ஒரு முகம் என்ன தெரியாது, என் முகம் மட்டும் பிரகாசம் இருக்கு.
ஆமென், ஆமென்.
இப்ப வாசிங்க அடுத்ததா.
ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள்.
பிரியமானவர்களே, இந்தபடியே எதுக்குள்ளங்க?
கர்த்தருக்குள்,
எதுக்குள்ளங்க?
கர்த்தருக்குள்,
கர்த்தருக்குள்,
சந்தோஷத்துக்குள்ளேயோ
கர்த்தருக்குள்ளேயும்,
கர்த்தருக்குள்,
கிரீடத்துக்குள்ளேயோ,
கர்த்தருக்குள்ளே,
கர்த்தருக்குள்ளும், கர்த்தருக்குள்.
எதுக்குள்ள? சந்தோஷத்தையும் கிரீடமும் கர்த்தருக்குள்ள நிலைச்சிருந்தா அது அப்படியே நிற்கும்.
ஆமென்.
கொஞ்சம் பிசுறானாலும் என்ன ஆயிடும்? எப்படி ஆயிடும்? செதஞ்சிடும். அல்லையா?
ஆமென்.
அப்ப ஆவியானவர் ஏற்கனவே நம்மள சந்தோஷமா தான் வைக்க விரும்புகிறார்.
ஆமென்.
ஆண்டவருடைய நோக்கம் என்ன?
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கும்.
துக்கம் இருக்கும், வேதனை இருக்கும், ஆனா சந்தோஷமா இருக்கும்.
ஆமென்.
ஆமென்.